வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, nine R Shopping Complex, Tirunelveli.
உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality nine six two nine four three five double zero five. Triple R Sri Ram Raghavendra Studios.
தச்சை ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் இந்தியன் வங்கி சார்பில் மரம் நடுவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் ரத்தினவேலு, துணை மேலாளர் குமாரசுவாமி, துணை அலுவலர் செல்வகுமார் மற்றும் கிருஷ்ணவேணி, ஆறுமுகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தச்சை பாஜக சார்பில் பாரத பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பள்ளி வளாகம் தூய்மைப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தச்சை மண்டல தலைவர் என் பாலசுப்ரமணியன், பொருளாளர் பண்டார கண்ணன், துணைத் தலைவர் ஓம் சக்தி மாரியப்பன், ஷேர் ஆட்டோ பாலசுப்ரமணியன், கிளை தலைவர் செல்வம் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே இந்த ஸ்கூலை முழுமையாக சுத்தம் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அதுபடி போன மா ஏழாந்தேதி இந்த ஸ்கூலை முழுமையாக துப்புரவு பண்ணோம். அதுக்கப்புறம் வெள்ளை அடிச்சிருக்கிறோம், பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் இந்த ஸ்கூலை நல்லா பராமரிக்கணும்னு ஒரு எண்ணத்தில் முழுமையான வேலைகள் முடிவடைஞ்சிச்சு. இன்றைக்கி இந்தியன் பேங்க்லேருந்து தச்சநல்லூருடைய இந்தியன் பேங்க் கிளையிலேருந்து மரக்கன்றுகள்லாம் நட்டு அந்த மரக்கன்றுகளெல்லாம் பராமரிக்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஸ்கூல் நிறைய டொனேட்டர் வந்து இந்த ஸ்கூலை இன்னும் உயர்நிலைப் பள்ளியாக மாற்றணும் அப்படின்னு எங்களுடைய வேண்டுகோள். இது மட்டும் இல்லாமல் இந்த நகரில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு தொடக்க பள்ளிகளும் இதுபோல் சீரமைக்கப்படணும், புது பொலிவு பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதுக்காக இந்த நிகழ்ச்சியை ஒரு முன்னோடியாக செஞ்சுருக்கிறோம். இன்னும் மேலும் பல பள்ளிகளை இதுபோல் சீர்படுத்துறதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு வருவோம்னு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.